இனிமே கண்ணை மூடிட்டு கடலை எண்ணெய் வாங்கலாம். ஏன்னா மந்த்ரா கடலை எண்ணெய் இதயத்தின் தயாரிப்பு.
இந்தியர்களின் உணர்வுகளோடு Congress விளையாடுவதாக உத்தரப்பிரதேச முதல்வர் Yogi Adityanath குற்றம் சாட்டியுள்ளார். உத்தரப்பிரதேச மாநிலம் சாம்பாலில் நடந்த பாஜக பொதுக்கூட்டத்தில் முதல்வர் Yogi Adityanath கலந்து கொண்டார். பொதுக்கூட்டத்தில் பேசிய அவர், Congress இன் தேர்தல் வாக்குறுதியில் சிறுபான்மையினருக்கு உணவு சுதந்திரம் வழங்குவோம் என்று கூறியுள்ளனர். அதாவது பசுவதையை எந்த தடைகளும் இன்றி அனுமதிக்கப் போகிறார்கள் என்ற அர்த்தம். நாம் தாயாக மதிக்கும் பசுவை கறிக்காக கொடுக்க போகிறார்களாம். இந்தியாவின் உணர்வுகளோடு அவர்கள் விளையாடுகின்றனர். அதாவது ஒருவரது வீட்டில் நான்கு அறைகள் இருந்தால் அதில் இரண்டை அவர்களே எடுத்து சென்று விடுவார்கள். அது மட்டுமின்றி பெண்களின் நகைகளை கைப்பற்றுவோம் என்று Congress கூறுகின்றது. இதை நாடு ஒருபொழுதும் ஏற்றுக்கொள்ளாது. கர்நாடகாவில் எஸ்சி எஸ்டி மற்றும் ஓபிசிக்களுக்கு வழங்கப்படும் இடஒதுக்கீட்டில் இஸ்லாமியர்களுக்கு இடஒதுக்கீடு வழங்க முயற்சிக்கின்றனர். நாட்டை பிளவுபடுத்த Congress சதி செய்து வருகின்றது. ராமரின் பிறப்பிடமான அயோத்திக்கு Congress தலைவர்கள் ராகுல் காந்தி மற்றும் பிரியங்கா காந்தி செல்ல திட்டமிட்டுள்ளதாக கூறப்படுகின்றது. Congress ஆட்சியில் இருந்தபொழுது அவர்கள் ராமர் இருப்பதை கேள்விக்குள்ளாக்கினர். இது அவர்களின் இரட்டை நிலைப்பாட்டிற்கு எடுத்துக்காட்டு. பாரத் மாதா கி ஜே மற்றும் வந்தே மாதரம் என்று முழக்கமிட தயங்குபவர்களுக்கு நீங்கள் வாக்களிக்க கூடாது என்றார் யோகி.